முஸ்லிம்களை தாக்குகின்ற அந்த விடயத்தை பார்த்து, இவர் மட்டும் என்னுடைய கையிலே கிடைப்பாராக இருந்தால் அல்லாஹ்வுடைய பேரிலே நேர்ச்சை வைக்கிறேன், இவரை நான் கொன்று விடுவேன் என்று அந்த சஹாபி நேர்ச்சை வைத்தார். எனவே ஆரம்பத்திலே தோல்வியை நோக்கி போய்கொண்டிருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய படை அல்லாஹ்வினுடைய உதவியின் காரணமாக நிலைமை மாறி அவர்கள் வெற்றி கொண்டு அந்த யுத்தத்திலே பல பேர் சரணடைந்தார்கள். இந்த சரணடைந்தவர்களை எல்லாம் கொண்டு வரப்பட்டது. எதற்காக கொண்டு வரப்பட்டது? இவர்கள் ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லி லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லியிருப்பார்கள், சபல்னா என்று சொல்லியிருப்பார்கள், ஏதோ ஒன்றை சொல்லி அவர்கள் சரணடைந்திருப்பார்கள். இவர்களை கொண்டு வரப்பட்டது. ஏன் கொண்டு வரப்பட்டது? ஃபஜஅல யுஜாஉ பிஹிம் ஃபயுபாயிஊனஹு அலல் islam, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக, பையத் எடுப்பதற்காக அவர்களை கொண்டு வரப்பட்டது என்று அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார். அப்ப இந்த சந்தர்ப்பத்திலே தான் இந்த யுத்தத்திலே கடுமையாக போரிட்ட அந்த மனிதரும் வந்தார், நேர்ச்சை செய்த நபித்தோழரும் வந்தார். நேர்ச்சை செய்த நபித்தோழர் அல்லாஹ்வின் தூதரிடத்திலே சொன்னார், அல்லாஹ்வின் தூதரே, இதோ இருக்கிறார், இந்த மனிதரை நான் கொல்ல வேண்டும் என்று நேர்ச்சை வைத்திருக்கிறேன் என்றார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த ஒவ்வொரு மனிதரிடத்திலும் பையத்து செய்து அவர்களை இஸ்லாத்திற்குள்ளே எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையாக போரிட்ட அந்த மனிதர், முஸ்லிம்களை தாக்கிய மனிதரும் வருகிறார். வந்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொல்கிறார், யா ரசூலல்லாஹ் துப்து இலல்லாஹ். என்ன வார்த்தையை சொல்கிறார்? அல்லாஹ்வின் தூதரே, நான் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து மீண்டு விட்டேன். இவர் யார்? முஸ்லிம்களை கருவறுத்த ஒரு மனிதர். சஹாபி நேர்ச்சி வைத்தாரே கொல்லுவேன் என்று, அந்த மனிதர் வந்து சொல்லுகிறார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வினுடைய தூதர் என்பதை ஏற்றுக்கொண்டுதான் யா ரசூலல்லாஹ் என்று அழைக்கிறார். அல்லாஹ்வினுடைய தூதரே, நான் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து மீண்டு விட்டேன். இந்த சந்தர்ப்பத்திலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவரிடத்திலே பையத்தெடுக்காமல் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேர்ச்சை செய்த மனிதர் இவரை கொல்ல வேண்டும் என்பதற்காக. ஆனால் அந்த மனிதர் அங்கும் இங்கும் திரிகிறார். நேர்ச்சை செய்த மனிதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதுவும் சொல்லுவதாக இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பார்க்கிறார்கள், இந்த மனிதரும் கொல்லுவதாக இல்லை. எனவே இவரிடத்திலே பையத்தை எடுத்தார். எடுத்ததற்கு பிறகு அந்த மனிதர் வந்து கேட்டார், அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய நேர்ச்சை. சொன்னார்கள், இப்பொழுது ஒன்றும் செய்ய முடியாது, அவர் பையத் செய்து விட்டார், எனவே உன்னுடைய நேர்ச்சை இப்பொழுது ஒன்றும் செய்ய முடியாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த hadees தெளிவான பல செய்திகளை எங்களுக்கு சொல்லுகிறது. யுத்த களத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் என்றோ, சபல்னா என்றோ, அஸ்லம்துல் இல்லா என்றோ, அல்லது ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லியோ ஒருவர் சரணடைவார்களேயானால் அவசர கட்டத்திலே அவர்களிடத்திலே பயம் செய்து கொண்டிருக்க முடியாது. அவர்கள் வெளிப்படையிலே தாங்கள் சரணடைகிற விடயத்தை ஏற்று ஒரு muslim அவரை கொல்லவே கூடாது, இடமளிக்க வேண்டும், மதிப்பு கொடுக்க வேண்டும். அதற்கு பிறகு யுத்த பதற்றங்கள் முடிந்ததற்கு பிறகு அவர்களை பய